போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் அது இனிமையானதா? இனிமையானது என்றுதான் தொன்று தொட்டு சொல்லி வருகிறார்கள். ஆனால் இந்த போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு மட்டும் அந்த தமிழுடைய இலக்கணம் இருக்கு இல்லையா, அது வேம்பாக சில பேருக்கு கசக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போ என்னன்னாக்கா, ஒரு கதையிலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஒரு மன்னன், அவன் என்ன பண்ணான்னா, அவனுடைய மகள் இளவரசிக்கு திருமணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டான். அது அந்த காலத்தில் சுயம்வரம்லாம் பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி இல்லாமல் ஒரு போட்டி வச்சான். மிகப்பெரிய ஒரு கோட்டை கதவு இருந்தது. அந்த கதவு வந்து மிகப்பெரியதாக இருக்கிறதுனால அது பார்த்தாலே ஒரு அச்சமூட்டக்கூடிய வகையில் இருந்தது. அந்த கதவை வந்து யார் வந்து எந்த இளைஞன் வந்து ஒரு சுண்டு விரலால் அதை திறக்கிறானோ, அசைத்து திறக்கிறானோ அவனுக்கு தன்னுடைய மகளை திருமணம் செய்து வைப்பதாக அவர் அறிவித்தார். நிறைய இளைஞர்கள் வந்தார். இந்த கதவை பார்த்தோன்னே அவனுக்கு பயம் வந்துச்சு. அவ்வளோ பெரிய கதவாக இருக்குது, இதை வந்து எப்படி நம்ம வந்து திறக்க முடியும், அதுவும் சுண்டு விரலால் எப்படி பண்ண முடியும்னு அவன் ரொம்ப யோசனை பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒவ்வொருத்தனா வந்து பார்க்க பார்த்துட்டு, ஆஹா இவ்வளோ பெரிய கதவாக இருக்கே, இதை திறக்கவே முடியாது அப்படின்ட்டு விலகி போயிட்டாங்க. ஒரே ஒரு இளைஞன், அவன் என்ன பண்ணான்னாக்கா, அவன் வந்து பார்க்கறதுக்கே வந்து கொஞ்சம் ஒல்லியாக அவ்வளோ பலம் இல்லாத ஒரு ஆசாமியாக தெரிஞ்சான். அவன் போனான், தன்னோட சுண்டு விரலை அப்படி வச்சான், கதவு டப்புன்னு விழுந்துச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது? முயற்சி இல்லாமல் இருக்கிறது தவறு, முயன்று தோற்பது அவ்வளோ பெரிய தோல்வி அல்ல, இல்லையா? அது மாதிரி தான் இந்த இலக்கணம் என்னன்னே தெரியாமல் நம்ம வந்து அது உள்ளே போகாமையே இது கசப்பு கசப்புன்னு விலகி போகிறோம். அப்படி இல்லை. அதில் இலக்கணத்தில் வந்து அறிவியல் இருக்குது, கணக்கு இருக்குது, எல்லாமே இருக்குது. சின்ன சின்ன கணக்குகளும் இருக்குது, சின்ன சின்ன அறிவியலும் இருக்குது, வரலாறு மாதிரியே அது எல்லா விஷயங்களும் இருக்குது. இப்போ தமிழ் அந்த இலக்கண குறிப்பு இருக்கு இல்லையா, இப்போ உதாரணமாக ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ ஒரு இலக்கண குறிப்பு கொடுத்துருக்கோம், ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இந்த ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சங்கிற இலக்கண குறிப்பு கேட்குறாங்க இல்லையா, இதனுடைய பெயரை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே எளிமையாக எழுதிடலாம். இது ஏன் இதுக்கு பேர் வச்சிருக்காங்க, இதுக்கு ஏன் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னு வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னாலே நமக்கு அதற்குடைய பாதி விடை கிடைச்சிரும். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? இப்போ ஈறு அப்படின்னாக்கா இறுதின்னு அர்த்தம்.
கெட்ட அப்படின்னாக்கா மறைந்தன்னு அர்த்தம், அது இல்லாம போயிடுச்சுன்னு அர்த்தம். எதிர்மறைன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு சொல்லுக்கு எதிர்மறையான சொல் அது எதிர்மறை சொல். இப்ப பெயர்னா என்னன்னு தெரியணும், எச்சம்னா என்னன்னு தெரியணும். ஒரு இலக்கண குறிப்புக்கு இவ்வளவு விஷயம் தெரியுமா சார் அப்படின்னாக்கா இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இது போக போக உங்களுக்கு எளிமையா நீங்க கையாளலாம். இப்போ ஈறுனா இறுதி, கெட்டனாக்கா மறைந்த, எதிர்மறைனா எதிர்மறையான சொல்லி இருக்கும் அப்படின்னு அர்த்தம். பெயர் எச்சம்னா அதுல பெயர் எச்சம்னாக்கா முடிவுறாத சொல்லணும்னு அர்த்தம். இது போக போக இன்னும் நல்ல விளக்கமா அதை பத்திலாம் படிக்க போறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு சொல்ல எடுத்துக்கலாம். ஓடாத அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. இந்த ஓடாத அப்படிங்கிற ஒரு சொல்லு இங்க என்ன போடலாம்? ஓடாத மான் ஏதாவது ஒன்று போட்டு முடிக்கலாம். இப்படி பெயரை கொண்டு முடிகிற சொல்லுதான் எச்சம்னு சொல்றோம், பெயரெச்சம்னு சொல்றோம். இப்ப இதனுடைய இறுதி வார்த்தை என்ன? இறுதி எழுத்து என்ன? த. இந்த தாவை அழிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, கெட்ட, ஈறு கெட்ட, ஈறு இல்லாம போச்சு. இது எதிர்மறை சொல். ஓடாத அப்படின்னா ஓடும்னாக்கா அது நேர்மறை சொல்லு, ஓடாத அப்படின்னா எதிர்மறை சொல்லு. இப்ப பெயரெச்சமாக இருக்குது, பெயரை கொண்டு முடிகிறதுனால பெயரெச்சம். இந்த ஓடாங்கிறது தான் இப்போ வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதாங்க, ஒன்றும் வேறு வேற ஒன்றும் விஷயம் இதுல இல்லை. இப்ப அடுத்தது சில அடிப்படையான விஷயங்களை பார்க்கலாம். இப்ப தமிழை வந்து எத்தனை பிரிவுகளா பிரிச்சு வச்சிருக்கோம் நம்ம? ஒண்ணு எழுத்து இல்லையா, அடுத்தது சொல், அடுத்தது பொருள், அடுத்தது யாப்பு, அடுத்தது அணி. இப்ப இந்த ஐந்து வகை தமிழ்ல வந்து இந்த சொல் அப்படிங்கிறதுலாம் அதிகமான கேள்விகள் வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது கொஞ்சம் பெரிய ஏரியா, இல்லைன்னு தான் நிறைய கேள்விகள் வர வாய்ப்பு இருக்கு. நம்ம இந்த எழுத்து அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் நல்லா அடிப்படையான விஷயங்கள்லாம் அதில் புரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னும் வந்து நமக்கு இலக்கணம் எளிமையாக இருக்கும். சரி, மொத்தம் எத்தனை எழுத்து தமிழ்ல? இருநூற்று நாற்பத்தி ஏழு இல்லையா? சார் இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னாக்கா தெரிந்த விஷயமா இருந்தாலும் நம்ம நினைவில் ஒரு இது மாதிரி கொண்டு போயிட்டு நம்ம நினைவாற்றலுக்கு கொண்டு போயிட்டு உள்ளே போகிறது நல்ல விஷயம். இப்போ இதில் வந்து உயிர் எழுத்து இருக்குது.
உயிரெழுத்து என்னென்னாக்கா ஆனாவிலேருந்து ஆரம்பித்து ஆவில் ஆரம்பித்து அக்கனா வரைக்குமா? இல்லை, அக்கனா கிடையாது, அது ஆயுதம்னு தனியாக பிரிச்சிடும். ஆவிலேருந்து ஆ ஆரம்பித்து அவு வரைக்கும், இது ஒரு பன்னெண்டு. அதுக்கப்புறம் மெய், இது இக்கில் ஆரம்பித்து இன்னுல வரைக்கும், அது ஒரு பதினெட்டு இல்லையா? சரி, இந்த உயிரும் மெய்யும் எப்படி தமிழுக்கு வந்து இந்த எழுத்துக்கெல்லாம் உயிரானது, அதுபோல் இதெல்லாம் உடம்பு போன்றது, மெய் போன்றது. இது ரெண்டும் சேர்ந்து உயிர் மெய். இது இக்கு ப்ளஸ் அ கூட்டல், இக்கு ப்ளஸ் அ வந்து காவா மாறிடும். இந்த காங்க காக்கி குக்கு அது வரைக்கும் போய் கடைசியில் நவ் வரைக்கும் வந்துடும் இல்லையா? இது ஒரு இரநூத்தி பதினாறு. இந்த ஆயுதம் அதில் ஒரு எழுத்து, அதில் எழுத்து, மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு இல்லையா? இப்போ இந்த ஆயுதம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு TNPSC தமிழ் நிறைய தமிழ் இருக்கு இல்லையா? இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடக தமிழ்லாம் இருக்கு. அதே மாதிரி நமக்கு TNPSC தமிழ்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதில் எப்படி கேள்வி கேட்குறாங்க, நம்ம எப்படி பதில் சொல்லணும் அப்படிங்கிற அந்த முறையை கற்றுக்கிட்டாலே நமக்கு TNPSC தமிழ் எளிமையாயிடும். இப்போ பாருங்க, இந்த ஆயுதங்கிறதுக்கு இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்கு. தனிநிலை, அகேனம், முப்பாற்புள்ளி. இது எதுலேயே சேராம தனி நிலையா இருக்கிறதுனால இது தனி நிலை. அகேனம், முப்பாற்புள்ளி. இப்போ கொஸ்டின் எப்படி கேட்கலாம் அப்படின்னாக்கா, இப்போ பொருந்தா சொல்லை கண்டுபிடி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். ஒரு நாலு சொற்கள் கொடுத்துட்டு ஏபிசிடி, பொருந்தா சொற்கள் எது? ஏயா, பியா, சியா, டியா? இப்போ ஏ வந்து தனிநிலை, பி வந்து அகேனம், சி வந்து முப்பாற்புள்ளி, டி வந்து எதிர்மறை பெயரெச்சம். இப்போ இந்த நாலும் நமக்கு தெரிஞ்சாதான் இதனுடைய ஆயுதம், தனிநிலை, அகேனம், முப்பாற்புள்ளி, இந்த மூணு நாலு விஷயமும் தெரிஞ்சாதான் இந்த கொஸ்டினை நம்ம அட்டன் பண்ண முடியும். இது எது இல்லை அப்படிங்கும்போது இது ரெண்டு, இது மூணும் இந்த ஆயுதத்துக்குள்ள எல்லா பேரும். இந்த எதிர்மறை பெயரெச்சங்கிறது இதில் பொருந்தாத சொல்லா இருக்கு. அப்போ சில அடிப்படையான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான், இப்போ ஆயுதம்னா ஆயுத எழுத்தாலும் நமக்கு தெரியும், பட் இதில் இவ்வளோ சொற்கள் இருக்குங்கிறது நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா இலக்கணம் கொஞ்சம் எளிமையாக இருக்கும்.
இப்போ இது அந்நியில் இப்போ இரநூத்தி நாற்பத்தேழு எழுத்து அந்நியில் சில எழுத்துக்கள் இருக்கு. இது என்ன சார் மொத்தமே இரநூத்தி நாற்பத்தேழு தான் சொன்னீங்க, இப்போ புதுசு புதுசாக சொல்கிறீங்களே அப்படின்னா, நம்மளுடைய வசதிக்காக, இலக்கண வசதிக்காக சில சொற்களை, சில எழுத்துக்களை நம்ம வகைப்படுத்திக்கிறோம். இப்போ இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை அந்நியில் சில எழுத்துக்களை நம்ம வகைப்படுத்தி நம்ம வசதிக்காக, இலக்கண வசதிக்காக பிரிச்சுக்கிறோம். இப்போ பாருங்க, இரநூத்தி நாற்பத்தி எழுத்து அந்நியில குறில்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. என்னென்ன எழுத்துக்கள் குறில்? இப்போ உயிரெழுத்துல பா பார்த்தீங்கன்னா ஆவிலேருந்து ஆரம்பித்து ஆ, இ, உ, ஏ, ஓ, இது குறில். இது ஏன் என்ன சொல்லலாம், இன்னும் இலக்கண குறிப்பு மாதிரி சொல்லணும்னாக்கா எப்படி சொன்னாக்கா, உயிர் குறில், உயிர் எழுத்துலேருந்து வர குறில் அப்படிங்கிறதுனால உயிர் குறில். நெடில், இதுலேயே பாருங்க, உயிர் நெடில் ஆ, இ, உ, ஏ, ஓ, ஔ, ஐ விட்டு போச்சு, ஐ. இந்த ஏழும் உயிர் நெடில். இப்போ சில பேருக்கு இந்த ஐ வந்து நெடிலா என்னங்கிறது சந்தேகம் வந்துடும், அவு வந்து நெடிலா அப்படிங்கிறது சந்தேகம் வந்துடும். அதை இந்த நெடில் வரிசையில் சேர்த்துக்கணும். இதுக்கு மாத்திரை வந்து அளவு வந்து ஐ அப்படின்னு சொல்லணும், இது அவுன்னு சொல்லணும். அப்போ மாத்திரை அளவு இரண்டு ஒலிக்கிறதுனால இது நெடில். இதே மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் குறில் நெடில் பிரிச்சுக்கலாம். இப்போ பாருங்க, க, கா, இதில் இது குறில், இது நெடில். இதில் என்ன இது? இது உயிர்மை, உயிர்மை குறில், உயிர்மை நெடில். ஓகே, இந்த நெடில் குறில்லாம் அந்நியில சில எழுத்துக்கள் முதல் எழுத்துன்னு சொல்லுவாங்க. அது என்ன சார் முதல் எழுத்து? முதல் எழுத்துன்னு சொல்லுவாங்க. இப்போ உயிர் எழுத்து, இப்போ உயிர் எழுத்து அதில் இந்த ஆ போட்டிங்கல்ல, அதுலேருந்து அவு வரைக்கும் ஒரு பன்னெண்டு. அதுக்கப்புறம் மெய் எழுத்து போட்டிங்கல்ல, ஈக்கு, அந்த வரிசையில் அது ஒரு பதினெட்டு. இந்த முப்பது வந்து முதல் எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உயிரெழுத்து மெய்யெழுத்து அன்னியில் முதல் எழுத்துன்னு கேட்டால் இந்த முப்பது எழுத்து எழுத சொல்ல தெரியணும். இப்போ இதன்னில பாருங்க, வினா எழுத்து. வினானா கேள்வி இல்லையா? கேள்வி கேட்க பயன்படுகின்ற எழுத்துலாம் வினா எழுத்து. அவனா, இதில் என்ன முடியுது? ஆ. அவனோ, இதில் என்ன முடியுது? ஓ. இப்போ இந்த இதெல்லாம் வினா எழுத்து. எது, எப்படி, என்ன, இதெல்லாம் கேள்வி கேட்க பயன்படுகின்ற எழுத்தாக இருக்கிறதுனால இந்த ஏ அப்படிங்கிற முதல் எழுத்து, முதல்ல வர எழுத்து இது வந்து வினா எழுத்து. அப்போ அதே மாதிரி ஏது, ஏன், யாவர், யாது, இப்படி எல்லாம் கேள்வி கேட்க பயன்படுகின்ற எழுத்து இந்த யா, இந்த ஏ, இதெல்லாம் வந்து வினா எழுத்து அப்படின்னு சொல்கிறோம். சரி மாணவர்களே, இதற்கப்புறம் உள்ள பொதுவான விஷயங்களை அடுத்த வகுப்புல பார்ப்போம். நன்றி.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.